கன்னி கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்தலிருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க கன்னி கன்னிராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் எல்லா ராசியும் தான் நான் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட கன்னி ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று தொண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மை புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணேறியும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கண்ணீர் இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஆனா சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கக்கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கக்கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்ட கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் கண்ணிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கோடியே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழும்ங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் எப்படி நடக்குது அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கன்னிராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் முதலாவதாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு சுக்கர பயிற்சியோட பழங்கள் பார்த்திங்கன்னா பொது பழங்களாக இருந்தாலுமே கூட கன்னிராசிக்காரங்களுக்கு இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிருச்சு அது என்ன சாமி சனியுடைய வக்கர பயிற்சி எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் இதுன்னு புதுசாக ஒன்று இருக்கே அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்பீங்க அதாவது பார்த்திங்கன்னா சனி பயிற்சி அப்படிங்கிறது மார்ச் மாத இறுதியில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசிலிருந்து மீனராசிக்கு வந்தார் அந்த இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சியான தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது இப்போ இந்த இடைப்பட்ட நாட்களில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து மீனராசியிலே தான் இருக்கார் இன்னும் திரும்பி கும்பராசிக்கு வரல இந்த இடைப்பட்ட நாட்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக வந்து இந்த சனி பயிற்சி மூலமாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் கன்னிராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே ப்ளஸாக செயல்பட போகிறார் அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகிறார் உங்களுக்கு என்னதான் சனி வந்து ஆரம்பித்து நடந்துகிட்டு இருந்தாலுமே கூட அந்த கண்டக கன்னிராசினியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே குறைஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களாக வந்து குரு பெயர்ச்சியோட பழங்கள் மட்டும் முழுமையாக கிடைக்காம இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருடகிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு இருக்கிறதுனால குரு பெயர்ச்சியோட பழங்கள் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சரோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கவும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இளர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனையும் தொல்லையும் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு எதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சம்பள உயர்வு பதவி எல்லாமே கொடுத்து கௌரவப்படுத்தியிருப்பாங்க ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி தான் இன்றை வரைக்கும் இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயர்வு வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடிக்க நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய கன்னிராசி ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் இன்னை வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரண் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை இழந்த கண்ணிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊர்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா இல்லை அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பார்க்கறதுக்காக இயங்கிய கன்னிராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லசாமி புலம்பிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் இருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒருமுறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியில் சந்தித்ததே யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கன்னிராசிக்காரங்க தான் ஏன்னா காதல் ராசி அப்படின்னாவே கன்னிராசி அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து முன்னொரு காலத்தில் இருந்தது ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான காதல் தோல்வியில் சந்திக்கிறதே பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரங்க தான் ஏன்னா நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க வேறு கேஸ்டாக இருக்குது நல்ல குடும்பமாக தெரில பையன் நல்லா வேலைக்கு போகல ஏதாவது ரீசனாக சொல்லி அவங்களும் கழிச்சிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போக சொல்லும்போது பெற்றோர்களை எங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கே நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்கும் வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது கணிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப்போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் போய் ஒரு கணிராசிக்காரன பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க பிஸ்னஸே லாஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில மிகவும் மோசமான நிலையில் வந்தவங்க தான் நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியை நோக்கி போக போகிறீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகவும் அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரர்களும் உடைய குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது தவறான உறவுகள் தவறான நபர்கள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அந்த நபர்களை விட்டு விலகிக்கொள்வது கன்னிதாசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகவே உள்ளது